ஆரிரரோ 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 ஆரிரரோ. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. உங்கள் அனைவருக்கும் மீட்பர் இயேசுவின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தொடக்கத்தில் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. சாவினை தொட்டு வந்தவர்களுக்கு மட்டுமே உண்மையான வாழ்வை பற்றி தெரியும். கண்ணிருந்தும் இருளில் மூழ்கி கிடக்கின்றவர்களுக்கு மட்டுமே ஒளியின் அருமை தெரியும். உங்கள் அனைவருக்கும் பாவ இருளை, அடிமை இருளை, நோய் இருளை போக்கி புனிதமாக, சுதந்திரமாக, நோய் நொடியின்றி நாம் வாழ நம்மை மீட்க பிறந்த இயேசுவின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மலையை குடைந்து சாலை அமைக்கும் பணியினை செய்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் அந்த குகை சரிந்து மூடியதால் உள்ளே மாட்டிக்கொண்டார்கள். அவர்களை மீட்பது பெரிய சவாலாக இருந்தது. அந்த மாநில அரசாங்கம் அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருந்தது. அது ஒரு சவாலான மீட்பு முயற்சி என்றார்கள். இவர்களை மீட்பதற்காக பல்வேறு குழுக்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த காரியத்தில் இறங்கினார்கள். அது பெரிய காரியமாக இருந்தது. எனவே இவர்களை மீட்பதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தாய்லாந்திலே பன்னெண்டு கால்பந்து வீரர்கள் ஒரு குகையை பார்க்கச் சென்றபோது திடீரென்று பெய்த பேய் மழையால் அந்த குகைக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள். தண்ணீர் வெள்ளம் அதிகரித்து அந்த மலை குகையை மூடியது. பல அதிகாரிகள் நீரில் மூழ்கிச் செல்ல பயிற்சி பெற்றவர்கள் என்று ஆயிரக்கணக்கான மக்கள் போராடி இறுதியில் அவர்களை பத்திரமாக மீட்டார்கள். அவர்களை தொடர்பு கொண்டு இவர்களை எப்படி மீட்பது என்று எல்லாம் கலந்தாலோசித்து அவர்களை மீட்க முயற்சி செய்தார்கள். பதினேழு நாள் போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் அத்தனை பேரும் உயிரோடு மீட்கப்பட்டார்கள். இது உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. அன்பிற்குரியவர்களே, உயிரோடு இருந்த அவர்களுக்கு மட்டுமே தெரியும் உயிரின் மதிப்பு எவ்வளவு என்று. நிச்சயமாக நாங்கள் பிழைப்போம் என்று நம்பியிருக்க மாட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நம்பிக்கையில் இருந்தார்கள்? உதவி வருமா? நம்மை காப்பாற்ற வருவார்களா? நாம் காப்பாற்றப்படுவோமா? அல்லது குகைக்குள்ளேயே நாம் இறந்து போய்விடுவோமா? மீண்டும் நம் குடும்பத்தோடு சேர்வோமா? மனைவி பிள்ளைகளை நாம் பார்ப்போமா என்ற பலவிதமான கேள்விகளோடும் எப்படியாவது எங்களை மீட்க வருவார்கள் என்ற நம்பிக்கையோடும் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை நாம் நிச்சயமாக அறிவோம். அன்பிற்குரியவர்களே, இருட்டினில் வெளிச்சத்தை அடித்துக்கொண்டு முன்னேறிய மீட்புக் குழுவினரின் அந்த வெளிச்சம் அவர்கள் கண்களில் பட்டதும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அது நிச்சயமாக கொடுத்திருக்கும் என்பது உண்மைதானே? சாவின் நிழல் வரை சென்றவர்கள் மீண்டும் நாம் உயிர் வாழ்வோம் என்ற நிலை வந்தால் எப்படி இருக்கும் அன்பிற்குரியவர்களே? ஏன் அங்கே நமது மாநிலத்தில் கடந்த மாதம் கடந்த வாரம் பெய்த பேய் மழையின் எதிரொலியால் எத்தனை பேர் சாவின் விளிம்பிற்கு போய் வந்திருக்கின்றார்கள். ஒரு சில பேர் உயிரையும் இழந்திருக்கின்றார்களே. ஒரு கிறிஸ்தவர் தென் தமிழகத்தில் பல பேரை மீட்டவர் தண்ணீரில் மின்சாரம் பாய்ச்சி இறந்து போனார். அவருடைய அடக்கம் கடந்த சனிக்கிழமை நடந்தது என்று ஒரு வாட்ஸ்அப் செய்தியிலே நான் பார்த்தேன். அவர் பிறருடைய வாழ்க்கையில் மீட்பை கொடுத்துவிட்டு மீட்பர் இயேசுவைப் போல தன் உயிரை இழந்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. கிறிஸ்துமஸ் என்றால் மீட்பின் தொடக்கம் உருவான நாள் என்று கூட கூறலாம். அட்வென்ட் என்ற ஆங்கில வார்த்தைக்கு எதிர்நோக்கி காத்திருத்தல் என்பது பொருள். எதனை நோக்கி காத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி எழலாம். யூத மக்கள் ரோமை படையால் அடக்கப்பட்டு அவர்களை கேவலமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் ரோமை அரசின் கொடுங்கோலாட்சி, மறுபுறமோ அவர்களின் மக்களான தலைமை குருக்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் போன்றோர் சாதாரண மக்களை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உரிமைக்கு ஒரு பக்கம் அடி என்றால் மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பது போல மக்கள் இரண்டு பக்கமும் கொடுமைக்குள்ளானார்கள். இந்த வேளையில்தான் வாக்களிக்கப்பட்ட மெசியா வருவார், ரோமை இராணுவத்தை விரட்டி அடிப்பார், கொடுமைகளை அகற்றி அங்கே வாழும் மக்களுக்கு மகிழ்ச்சியான அமைதியான வாழ்வை கொடுப்பார் என்று எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். அதனைத்தான் மீட்பருடைய பிறப்பிலே பார்க்கின்றோம். வானதூதர்கள் இடையர்களுக்கு பாடிய பாடல் என்ன? உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று புகழ் பா பாடுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றிலே நாம் சொல்வது போல, மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று திருப்பாடல் ஆசிரியர் எதிர்நோக்கி காத்திருந்தது போல யூத மக்கள் மெசியாவின் வருகைக்காக எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். அந்த மெசியா பிறந்த நாள், அந்த மெசியா மீட்க தோன்றிய நாள், அமைதியை கொண்டு வந்த நாள்தான் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா. இந்த மகிழ்ச்சி செய்தியை கேட்ட இடையர்கள் தங்களிடம் இருந்த எளிய பொருட்களை எடுத்துக்கொண்டு அதனை பகிர்ந்து கொண்டாட புறப்பட்டு வருகின்றார்கள் பெத்லகேமிற்கு என்று பார்க்கிறோம். லூக்காவின் பார்வையில் இந்த மகிழ்ச்சி செய்தியானது முதன் முதலாக கொடுக்கப்பட்டது அந்த நகரத்தில் வாழ்ந்த பணக்காரர்களுக்கு அல்ல, ஆண்டவர்களுக்கு அல்ல, மாறாக ஏழைகளான ஆடுகளை மேய்த்து பராமரித்து வாழ்ந்து வந்த இடையர்களுக்குத்தான் முதன் முதலாக கொடுக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் முதல் வாசகமானது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நடந்த நிகழ்வினை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த காலகட்டத்தில் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் இரண்டாக பிரிகின்றது. வடபகுதி தென்பகுதி என்று பிரிந்திருப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வடபகுதி இஸ்ராயல் என்றும் தென்பகுதி யூதா என்றும் பிரிந்தது. வடபகுதியை அப்போது சக்தி வாய்ந்த அசிரியா தன் கைக்குள் வைத்து அவர்களை கொடுமைப்படுத்தி வந்தது. இஸ்ராயல் மக்களின் வாழ்க்கை இருளாகி போனதற்கு காரணம் திக்லத் பிளேசர் என்ற அசிரிய மன்னன். சில காலங்களில் அசிரிய மன்னனின் ஆட்சி ஒழிக்கப்பட்டு ஆகாசுக்கு பின் அரியணை ஏறிய எசக்கியா காலத்தில் அந்த இருள் அகலுகின்றது. இதனைத்தான் இறைவாக்கினர் எசாயா முன்னறிவிக்கின்றார். இந்த மன்னன் எசக்கியாவைத்தான் மீட்பராக அவர்கள் கண்டார்கள். இவரே தாவீதின் அரியணையை அலங்கரித்து அந்த மக்களின் வாழ்வில் ஒளியேற்றியவர். இதனைத்தான் இறைவாக்கினர் எசாயா முன்னறிவிக்கின்றார். துயரமுற்றிருந்த நாட்டினருக்கு மனச்சோர்வு தோன்றாது. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அந்த வடபகுதி மக்கள் காரிருளில் நடந்து வாழ்ந்து வந்தார்கள். சாவின் நிழலில் இருந்தார்கள். மீண்டும் உயிர் வாழ்வோமா, ஒளி கிடைக்குமா என்று ஏக்கத்தோடு இருந்தார்கள். எனவேதான் அவர் கூறுகின்றார், சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்கிறார். அவர்கள் துன்பம் மறையும், மகிழ்ச்சி பெருகும். அறுவடை நாளில் விவசாயி மகிழ்வுறுவது போல அவர்கள் உம் திருமுன் மகிழ்வார்கள். அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை உடைத்தீர், தோளை புண்ணாக்கிய தடியை தகர்த்து போட்டீர், ஒடுக்குவோரின் கொடுங்கோலை ஒடித்தெறிந்தீர் என்று கூறுகின்றார். எப்படி செய்தார்?
ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் மேல் இருக்கும் என்று மன்னன் எசேக்கியாவை பற்றி முன்னறிவிக்கின்றார் இறைவாக்கினர். இறைவாக்கினர் எசாயா எசேக்கியாவை குறித்து முன்னறிவித்திருந்தாலும் இது எதிர்காலத்தில் பிறக்கப் போகும் மெசியாவை குறிப்பதாகவே பல அறி அறிவி இறையியல் அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அதுதான் மெசியா, அவர்தான் மீட்பர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்களிலிருந்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. அவர் அமைதியை தேடுகின்ற வல்லவ கடவுள் என்று அவர் உணர்த்துகின்றார். இந்த இரண்டாம் வாசகம் மேய்ப்புப்பணி மடல் என்று அழைக்கப்படுகின்றது. தொடக்க கால திரு அவையை வழிநடத்தி வந்த மூப்பர்கள் எப்படி அதனை வழிநடத்த வேண்டும் என்று கூறுகின்ற அறிவுரை மடல்கள் என்றும் கூறலாம். ஏன் இன்றைய திருப்பலிக்கு வந்த வாசகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றால், இறைவன் தோன்றுவார், மீட்பராக இறைவன் வருவார். இவ்வாறு அவர் வரும்போது நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும், தீமைகளை விட்டு விலகி வாழ வேண்டும், கட்டுப்பாட்டுடன் வாழ வேண்டும் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியில் மீட்பரின் பிறப்பானது எப்படி இருந்தது என்பதை நயமாக எடுத்துரைக்கின்றார் நற்செய்தியாளர் லூக்கா. தேவையில் உழல்வோரின் தேவையை அறிந்து அவர்களோடு பகிர்ந்து வாழாத நிலையில், விரட்டப்பட்ட நிலையில், ஆடு மாடுகளுக்கு மத்தியில், மாட்டுக் கொட்டகையில் உதவிக்கு கூட ஆள் இல்லாத நிலையில் பிறக்கின்றார் மீட்பர் இயேசு. அந்த நிலையில்தான் மீட்பரை பெற்றெடுக்கின்றாள் அன்னை மரியாள். பிரசவ நேரத்தில் துணை புரிந்த ஒரே ஆண் யோசேப்பாகத்தான் இருந்திருக்க வேண்டும் அந்த காலத்தில். இந்த உலகிற்கு அவர் வந்ததே தான் படைத்த இந்த உலகை, இந்த உலக மக்களை மீட்டு அவர்களுக்கு அமைதியான வாழ்வினை வழங்கிடவே. ஆனால் அவருக்கு உதவி கிடைக்கவில்லை. தங்கள் வீடுகள் பெரிய அரண்மனை போல இருந்தாலும், எளிய வீடாக இருந்தாலும், பிரசவ வலி எடுத்த வேளையிலே ஒரு பெண் அந்த வலியில் துடிக்கின்றார் என்று தெரிந்தும் மனசாட்சியே இல்லாமல் இடமில்லை என்று விரட்டிவிட்ட சமுதாயத்தில் இடத்தை கூட பகிர மனமில்லாத மக்களை மீட்பதற்காகவே அவர் மனிதரானார். அதனால் தானோ என்னவோ அவர்களுக்கு அவரின் பிறப்பை அறிவிக்காமல் ஏழை எளிய பரந்த மனம் கொண்ட இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது அந்த செய்தி என்று எண்ண தோன்றுகின்றது. அஞ்சாதீர்கள் என்று கூறுகின்ற வானதூதர்கள் கூறுகின்ற செய்தி என்ன தெரியுமா? எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று கூறுகின்றார். இவ்வாறு கூறுவதிலிருந்து ஆண்டவராகிய மெசியா பிறந்தது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்காக, மக்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் பிறந்தார் என்பதை நாம் உணர வேண்டும். என்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கின்றார் என்று அறிவிக்கின்றார் வானதூதர்.
அன்பிற்குரியவர்களே, மகிழ்ச்சியை எல்லோரும் மகிழ்ச்சியை எல்லோருக்கும் கொடுக்கின்றார். அதனைத்தான் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கின்றார். அதன் ஒரு கட்டமாகத்தான் நாம் நமது பங்கின் பொன் விழாவை கொண்டாடுகின்ற இந்த காலகட்டத்தில் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம் மட்டும் கொண்டாடுவது அர்த்தமாக இருக்காது என்று உணர்ந்து குறைந்தது ஐம்பது குடும்ப ஏழை எளிய குடும்பங்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை மகிழ்ச்சியாய் கொண்டாட வேண்டும் என்ற உணர்வோடு அவர்களுக்காக செலவழிக்க நாம் திட்டமிட்டோம். ஏழை குடும்பத்திற்கு அவர்களும் கிறிஸ்துமஸ் விழாவினை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று திட்டமிட்டது மட்டுமல் மட்டுமல்லாமல் நம்முடைய மக்களிடமிருந்து பணம் சேகரித்து ஆயிரம் ரூபாய்க்குரிய பொருட்களை நாம் கொடுத்திருக்கின்றோம். இதற்கு உதவிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியினையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெறுவதில் அல்ல, கொடுப்பதில் தான் இன்பம் என்று நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்களே, அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் விழா. நாம் செய்தது சிறு உதவிதான். ஆனால் இந்த வெள் இந்த வெள்ள பேரிடரின் போது தம்பி பாலா, அறந்தாங்கி நிஷா போன்றோர்கள் மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள் என்று தெரிந்ததும் தங்களிடமிருந்த பணத்தை கொண்டு பல குடும்பங்களுக்கு பண உதவியும் பொருளுதவியும் செய்தது விளம்பரத்திற்காக அல்ல, மாறாக மனித நேயம் அங்கே இருந்ததாலே. தம்பி பாலா இப்பொழுது மட்டும் உதவி செய்யவில்லை, இதற்கு முன்னதாகவும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து விபத்தில் உள்ள மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அர்த்தத்திலே உதவி செய்திருக்கிறார். சில லட்சங்கள் கொடுத்து இந்த வேளையில் கூட பல லட்சங்களை அவர் கொடுத்து உதவியிருக்கிறார். அதே போல நிஷாவும் தன் மகள் காய்ச்சலினால் ஐசியூவில் இருந்த பொழுதும் கூட தன் தாயிடம் ஒப்படைத்து விட்டு இந்த மக்கள் படுகின்ற அந்த கஷ்டத்தில் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு மீட்பரை போல அவர் உதவி செய்திருக்கிறாரே, அந்த மனித நேயத்தை நாம் பாராட்ட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, துன்ப வேளையிலே உதவ வேண்டும் என்ற துடிப்பு வர வேண்டும். கண்ணீர் வடிக்கின்றவர்களின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று நம் கரங்கள் நீள வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் விழா என்பது. தெய்வம் போல வந்து காப்பாத்தினீங்க என்று சொல்லும் பொழுது அதில்தான் உண்மையான மீட்பு அடங்கியிருக்கின்றது. அன்று இறைவன் பெத்லகேமில் பிறந்தார். அப்பகுதி மக்களுக்கு மீட்பு வழங்கினார், மகிழ்ச்சியை கொண்டு வந்தார் என்று அதே மீட்பர் இயேசு நம் மூலமாக இச்சமுதாயத்தில் பிறக்க விரும்புகின்றார். டிசம்பர் இருபத்தைந்து மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அவர் பிறக்க விரும்புகின்றார். ஒவ்வொரு நாளும் மக்களை மீட்க விரும்புகின்றார் நம் மூலமாக. ஆனால் அந்த மீட்பரை நம் உள்ளத்தில் பிறக்க அனுமதிக்கின்றோமா?
பிறருக்கு மீட்பளிக்கும் மீட்பராக நாம் மாற விரும்புகின்றோமா? குகைகளில் சிக்கியவர்களை மீட்க தங்கள் உயிரையும் பணயம் வைத்தார்களே, அதுதான் மீட்பு, அதுதான் மனித நேயம். சுனாமியின் போதும் கொரோனாவின் போதும் இதுபோன்று பேரிடர்களில் நடக்கின்ற போதும் பலர் மீட்க முன் வருகின்றார்களே, அதுதான் மீட்பு, அவர்கள்தான் மீட்பர்கள். இவர்களைப் போல நாமும் மீட்பர்களாக வேண்டும். இவர்களைப் போல நாமும் மகிழ்ச்சியை பிறருக்கு கொடுக்கின்றவர்களாக, பகிர்ந்து கொள்கின்றவர்களாக மாற வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி என்பது பகிர்வில் இருக்கின்றது. ஏழைகளுக்கு செய்யும் போது அது இறைவனுக்கே செய்கிறோம் என்பதை உணர்ந்து பகிர்ந்து வாழ்வோம். மீட்புக்கும் மீட்பருக்கும் சான்று பகர்வோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மோடு இருக்க விரும்புகின்றார். இம்மானுவேல், கடவுள் நம்மோடு எங்கே இருக்க விரும்புகின்றார்? நம் இதயத்திலும் வீட்டிலும் பங்கிலும் சமுதாயத்திலும் அவர் பிறக்க விரும்புகின்றார். எனவே அவர் பிறப்பதற்கு நாம் இடம் கொடுப்போம். இதயத்திலே இடம் கொடுத்த பிறகு அதனை பிறருக்கு பகிர்ந்து வாழ்வோம் பிறரிடத்திலே. எனவே உங்கள் அனைவருக்கும் இந்த அற்புதமான இந்த நள்ளிரவிலும் இந்த மறுநாளிலும் எனது இனிய கிறிஸ்து பிறப்பு தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். Merry Christmas. May God bless you.